உள்ளதானுங்க ராட்டந்தூர் எல்லாமே டிராகனு எல்லாமே உள்ளே இருக்குது. நம்ம அப்படியே இதில் போயிட்டு தேங்காய் ஒரு அருவாள் ஜாமானமெல்லாம் அங்கே இருக்கு. போய் அதை பார்த்துட்டு அப்படியே கடையில் சுற்றிட்டு ஜாலியாக வரலாம். மாப்பிள்ளை பாருங்க ஜம்முன்னு நட போட்டுருக்காரு தம்பி.
ஹாய்.
அவனுங்க பயங்கரமான யோசனையில் போயிட்டுருக்கிறான். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தெரியுதா?
ஆ
ஆமாம் மாப்பிள்ளைங்கெல்லாம் நடக்கவே முடியாது, இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாங்க
எல்லாமே அந்த முரசனுக்கு போடுற துணி வைக்கிறக்காக நின்றுருக்குறாங்க எல்லாம் லைனில். கோயிலுக்குள்ளே போகிறக்கு லைன் பாருங்கள், உள்ள கியூ இதில் வழியாக தான் உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு அப்படியே லைனாக நின்றுருக்குறாங்க எல்லோரும். கூட்டம் இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தெரியுது ஏன் மாப்பிள்ள?
ஆமாங்க மச்சி.
இல்லைன்னா இங்கெல்லாம் நடக்கவே முடியாது.
இல்லைன்னா இந்த இடத்துல கிராஸ் பண்றதே ரொம்ப சிரமமா இருக்கு.
அந்த புல்லட்லேயே வர்றாரு. இந்த வாட்டி ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக போச்சு. கவரப் டாட்டா போடுறானாமா இடுப்புல. அல்வா கடை எத்தச்சோடு இருக்குது மாப்பிள்ளை. நொறுக்கு தீனி வேணுமா?
போகையில வாங்கிக்கலாம் மச்சி.
ஒரு பொட்டி கடையில் வேறு எவ்வளோ கூட்டம்னு.
பொட்டி கடை. ஏன் அருவா கடை தம்பி?
எங்க நம்மால் எங்க அருவா கடையில்?
இல்லையாட்டு இருக்குது. பாரு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு போய் 550 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன் மம்டி 400 ரூபாய்க்கு தூக்கிட்டு ஓடின்ட்டேன்.
ஆ ஆமாம், அவர்கிட்ட பேசி பேசுன்னு பேசியே கம்மி பண்ணியிருப்பியா இருக்கு.
ஆ
பேசி பேசுன்னு பேசி கம்மி பண்ணியிருப்பியா இருக்கு.
ம்
நம்ம அருவாக்கார காணுமா? கொண்டத்த கோயிலெல்லாம் இருந்தாரு, திருக்கோயிலில் காணும். அவ்வளோதான், இதோட அருவா கடை முடிஞ்சுது. என்ன இந்த கடைக்கு வேணா ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ, ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ.
பார்த்தீங்கன்னா 6 முட்டி. ஓ, புல்லட்காரர் அடிச்சு போயிடுவாருங்கோ.
பிரேக்க பிடிக்காம
இடு எங்க சித்தப்பனாட்ட இடுப்பு
அவர் இணைய அடிச்சாத ஒரு ஆள் இருக்குது. இந்த பக்கம் தான் பிரேக்.
இடுப்பை வளைச்சு வளைச்சு ஓட்டிட்டு போறாரு எங்க சித்தப்பனாட்ட.
இவன் புல்லட் அந்த 2 போட்டி எட்டு வந்தில்ல, அந்த அன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருந்தானா, நான் எடுத்துட்டு போயிட்டேன்.
ஆமா. ஆ ஆ
எடுத்துட்டு போய் இந்த பூசை மாதத்துக்கு முக்குல திருப்பினேன்.
ஆ
திருப்பி இந்த பக்கம் கியர் அமுத்தி விட்டேன்.
வா, அதுக்கு எல்லா வேலையும் பண்ணி வைக்கிறேன்.
அவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு தான் வந்தேன். சொன்னல்றா.
உடைங்க, நீங்க அப்பள பிடிச்சி பார்க்குற உடைக்கவே மாட்டேங்கிறீங்க.
எவ்வளோங்க?
ஏங்க 50 ரூபாங்க.
50 ரூபா.
பார்க்கலாம்.
கால் கிலோ 50 ரூபா.
ஆமாங்க.
மாப்பிள்ளை தான் சின்ன பையன், அவனுக்கு தான் ஏதாவது, அவனுக்கு ஏதாவது பிபி மிட்டாய் கீது வாங்கி கொடுத்து ஏதாவது பண்ணி விடுங்க.
இவனா சின்ன பையன்.
ரெக்க பூனாட்ட 3 பேர் வந்துட்டு
யார் ரக்கம் முன்னாடி இருக்கிறாங்க? முன்னாடி வா, பாரு பாரு,
மாப்பிள்ளை பாரு, இங்க பாரு, யார் ரக்க போனாட்டு இருக்கிறா
நீ தான் இருக்கிற.
இருக்கையிலேயே பெருசு நீதான்.
இங்க பாரு, நான் வேணா அவன் பக்கத்துல போயிடுறேன்.
ஏன் மாப்பிள்ள?
அடுத்து நெய்.
அவன் பக்கத்தால் போனாலும் ஒன்றுமே தெரியாது. எத்தனை கிலோமீட்டர் மாப்பிள்ளன்னா?
100 கிலோமீட்டர்.
ஏன் மாப்பிள்ள கொடுமைப்படுத்துற?
ஏன் மாப்பிள நீங்க 2 கிலோமீட்டர் நடந்தாலும் வளர மாட்டேங்க மாப்பிள. இதாங்க தம்பிக்கல்லையன் கோயில்.
ஆ
இது வந்து இந்த மருகு, இந்த ஊனமுற்ற அந்த கால்நடைகள், அதுக்கெல்லாம் வந்து இங்கே சாமி விட்டு போனீங்கன்னா அது வந்து நீர்த்த குணமாகும்.
ஆ ஆ ம் ம்
அதுவாக வந்து இதில் வந்து குருநாதர் கோயில் அங்கே இருக்குதுங்க. அதாவது வந்து மேல்மருவத்தூருக்கு பக்கத்தாலைங்க ஒரு 15 கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க.
ஆ
அங்கே போனீங்கன்னா அந்த 5 காலில் மாடு, 6 கால் மாடு, 2 கால் மாடு இதெல்லாம் அங்கே வந்து நீங்கள் பார்க்கலாங்க.
ஆ ம்
50 100
மாப்பிள்ள வேலைக்கு வீசுறா. தம்பி போடுங்க மாப்பிள்ள, ஒரு 100 ரூபா 500 ரூபா இருந்தால் போடுங்க. ஏ சோப் டப்பா கேம் பண்ணு, சோப் டப்பா கேம் பண்ணு. எங்கே ஓ மாப்பிள்ள வீசுங்க. தம்பி வீசுவான் பாரு. ஏய் தம்பி எங்கடா உள்ளே போக மாட்டேங்குது. ஆடா ஆடா ஆடாடா, பிஸ்கட்டாவது அடிங்கடா.
ஆட பிஸ்கட் போயிட்டு போச்சா?
ஆடாடாடாடா, பிஸ்கட்டு கூட கிடைக்கல மாப்பிள்ளைக்கு. முடிஞ்சுதா? நம்பி வேணா நம்மளுக்கு ஒரு 2 அறுவல் நல்லா பா எல்லாம் எல்லாம் விட்டு.
60 ரூபா வேணுங்க. இது இளநீ வெட்டுங்களா? அந்த ரூபா எடுங்க, வளர்த்தியா இருக்கும் மாதிரிங்க.
ஏன்னா சல்லை சல்லை எது இருக்குதா அண்ணா? சல்லை கட்டுறது எடுண்ணா. இல்லை இல்லை, அது அது சல்லைக்கு மாட்டுறது.
ம்
அதையும் கொடுங்க, அதையும் கொடுங்க.
போய் போச்சுண்ணா.
இல்லை இல்லை, ரெக்கார்டில் தான் இருக்குது. போட்டு ஒரு இணுங்க இணுங்க இப்படி வேறு.
அவரே நீ பாங்கட்டா
வேண்டாம் வேண்டாம்.
150. ஒன்றரை நீ 150தான்னு கேட்டேன்.
சரி இருந்தாங்கண்ணா, குன்னத்தூர் சந்தையில் பார்த்துக்கலாம்.
அங்கே வந்து பெரிய பேசிக்கலாங்க. இல்லை இது இங்கே வந்ததுக்கு பார்க்கணும்ல.
இந்த இலக்கத்தையும் மட்டும் என்னங்கண்ணா?
வாங்குறியா?
வாங்க.
சரி போகல வந்துக்கலாம்.
ம் இந்த இலக்கத்தை வாங்கிட்டு போகலாம்.
ஓ, இந்த ஆடு வெட்டுற அருவாள் இருக்குது.
பக்கனு இந்த சின்ன பக்கம்ல பெரு பெருன்னு இருக்கு.
நான் வாங்கிட்டு போனேன்.
அது அது நீ வாங்கினது வந்து தகடு கீழே கம்மி.
நான் வாங்கினது அதை விட கம்மி. அது அது நான் வாங்கினது அது அது
ம் இது நான் அதை கேட்டேன், பெரு பெருன்னு இருக்குது.
அது எவ்வளோ? அது எதுக்கு? அது நல்லா இருக்கு.
ம்
அப்புறம் வந்து அந்த சல்லைக்கு
இந்த குத்தி
தள்ளி தள்ளி வியாபாரம் நல்லா சத்தமாக பேசுனீங்கன்னா தானே.
கொஞ்சம்
வாங்கண்ணா, எவ்வளோக்கு வேணுங்க வாங்க. வருஷத்தில் ஒரு நாள் முரசு பண்ணு
செருப்பெங்க
கொண்டை போட்டுருக்குறாங்க. முரசனுக்கு முதல்ல வீசிட்டு இருக்கிறாங்க மாலையெல்லாம்.
பாம். மாப்பிள்ள இப்போதான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்களா இல்லையா?
அதில் போகலாமா?
இல்லை நான் வேணா அதில் போகலாம்.
ட்ரெயின் ஏய் அது வேண்டாம், ஃபஸ்ட்டு அது
இது இதில் விளையாட கூடுவாங்களாண்ணே அவரு? இதில் விளையாட கூடுவாங்களா?
இறங்கிடுவா.
ஏன் மாப்பிள்ள அதில் விளையாடலாமா?
நீ என்ன பாத்தி பார்த்தா என்ன
ஆ
ஆ அது வாங்கிக்கலாம்.
ஓ மாப்பிள்ள வாங்க வாங்க வாங்க.
ஓ மாப்பிள்ள வாங்க வாங்க.
அட மாப்பிள்ள வாடா.
<laughs>
எங்க இங்க இங்க பண்ற நேற்றுக்கு எங்க அப்பா வந்தது.
அத்தா அத்தா வணக்கம் அத்தா, வணக்கம் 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 வணக்கம்.
கார்த்திக்
மாப்பிள்ள ஒன்று வாங்க மாப்பிள்ள.
நல்லா இருக்குமா? ஸ்வீட் கார்ன் எப்படி இருக்குங்க?
ஸ்வீட் கார்ன் காரமாக இருக்கு.
காரமா இருக்குங்களா? என்ன ஹாட் பேப்பர் வாங்க, ஹாட் கார்ன் வாங்குறேங்க.
ஓ வேக வச்ச கார்ன், அதுக்கு பேர் ஹாட் கார்ன்.
ஆமாங்க. அப்படி சொல்லக்கூடாதுங்களா? வேற எப்படி சொல்றதுங்க?
Heat corn.
Heat கார்னுங்களா?
எவ்வளோ ஆச்சுண்ணா?
எவ்வளோ
110
எவ்வளோ இருக்கு?
40 40 80 30 110.
30 40 40.
எங்க இருந்து 20 தான் முறிக்கிறாங்க.
அது நாட்டுக்கரு.
நாட்டுக்காரது
அது 10 ரூபாய்க்கு தானே சேஞ்சு.
10 ரூபா இல்லைங்க, டிஸ்கவுண்ட் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ கொடுக்குறீங்க?
10 ரூபா இல்லைங்க.
வரதான் 5 ரூபா தானே.
10 ரூபா இல்லைங்க. உங்க நம்பர் கொடுங்க. எங்க காட்டுல எத்தனை கருது உங்களுக்கு நான் முடிச்சு கொடுக்குறேன்.
ஏது பூரா புழு புழுதான் இருக்கு.
ஏய் நீ எப்படி பேசுனா அப்புறம் எப்படி வாங்குவாங்க. ஏன் தம்பி நீ போடலன்னு பேசுற
நான் மக்காச்சோளம் போடல, வாழை நேந்திர வாழை தான் சொல்லுவாங்க.
பாத்தியலா?
போகலாம். கொலம்பஸ் ஆட போயிட்டு இருக்கா அப்படி.
ரூபாய்க்கு எத்தனை பேருண்ணா?
ஆ
ரூபாய்க்கு எத்தனை பேர்?
ரூபாய்க்கு 4 பேர். ஏன் தம்பி
அண்ணா
என்ன கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா டிக்கெட் கவுண்டரு இவ்வளோ காலியாக கிடக்குது,
ஆடு மாடு வந்தா
எடுத்தோடி கிடக்குது.
4 கடைசியா இருக்கணும்.
சரி, கடைசியாக இல்லைன்னா அடுத்த ரவுண்டு கூட ஏறிக்கலாம். வாங்க வாங்க வாங்க.
எவ்வளோக்கா? சரி எவ்வளோங்க? 4 பேர்.
நம்ம அண்டத்தலைன்னு பிரேமுக்குள்ள வாடா வாடான்னு எவ்வளோ நேரம் தான் கூப்பிட்றோம் எல்லாம்.
டேக்கிட்டு மாப்பிள்ளை நீ இப்போ உள்ள வா.
போலாம், ஓடியா ஓடியா, போலாம் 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 போலாம். ஏ 4 பேர்
மேலே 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 போ.
ஏ ஃபில் ஆயிடுதுடா. மேலதான் பண்ணுவேன். எல்லாம் காகிதமெல்லாம் எடுத்து வந்திருக்கேன். சரியா? ஃபுல்லா வயிறு.
காய் சட்டி தான் இருக்குது.
ஏ இங்க வாடா, இங்க எங்கடா போற? ஏ எங்கடா படிபடியா கூட்டிட்டு போறீங்களே. அடா ஏறுடா, மேலே ஏறு, ஏறு ஏறுங்க, மேலே ஏறுங்க, ஏறுங்க ஏறுங்க. இதை கோதிக்கலாம்.
ஆ
ஜம்மனு வாடா நம்பி, எங்க எப்படி தவிர
மாப்பிள்ள ஏறுங்க மாப்பிள்ள. நாங்களாம் படாடி அங்கே வர நான் சொன்னதுக்கு அங்கே போயிருந்தா லேடிஸ் தான் போயிருக்கு.
லேடிஸ் எல்லாம் போடா,
வேற அதில்
போதும், இங்கே கவுந்துக்கலாம். வாங்க,
ஒன்றும் ஆனது.
கையெல்லாம் வேர்த்து போச்சப்பா.
என்ன மாப்பிள்ள
நடக்குது எங்க ஓப்பரா போயிரு.
மாப்பிள்ள 28,000. அவனை உனக்கு ஓட்டி அடிக்கணும். ஏன் மாப்பிள்ள தோட்டத்தெல்லாம் போயிருவீங்க நீங்க.
நல்லா பிடிச்சி.
நடுவால ஒரு ஆளுக்கு வர மாட்டேங்குது.
ஒரு
ஆயிட்டு இருக்குது.
அருமையில காலை
அருமைடா, காலையிலே வச்சுட்டு
சக்தி தானே மக்கள் குறைச்சன.
எப்படி?
இருடா காட்டு. தம்பியா தொடைய பிடிச்சுக்கின்றா, தம்பி என்று தொடைய பிடிச்சுக்கின்றா.